ஈசிஆர் பகுதியில் எப்பொழுதுமே உங்களுக்கு அதிகமாக இளைஞர்கள் பெண்கள் எல்லோரும் கூட சாயங்காலம் நள்ளிரவு அந்த நேரத்தில் அதிகமானவர்கள் அந்த பகுதியில் போகிறாங்க பாண்டிச்சேரிக்கு போகிறாங்க அந்த பகுதியில் நிறைய ரெஸ்டோ பார்ஸ் இருக்குது அவங்களுக்கு ஒரு சோஷியல் லைஃப் வேணும்னு நினைக்கிறாங்க ஆனால் எப்பொழுதுமே ஈசிஆர் பகுதியில் நானும் பார்த்தது சரியான பாதுகாப்பு எப்பொழுதுமே அங்கே இருக்காது காலையில் அதிகாலையில் நள்ளிரவில் பல நேரத்தில் போகும் பொழுது நானே யோசிப்பேன் இன்றைக்கி திமுக கட்சியினுடைய கொடி போட்ட ஒரு காரில் அந்த பெண்ணுகிட்ட மிக மோசமாக நடந்து கொள்ளக்கூடிய அந்த வீடியோ அந்த பதிவாகி இருக்கக்கூடிய அந்த வீடியோவை நம்ம பார்க்குறோம் தமிழ்நாட்டில் எந்தளவு எந்த அளவுக்கு சட்டம் ஒழுங்கு சீர்கட்டிருக்கிறது என்பதற்கு பல உதாரணங்கள் இருந்தும் தினமும் கூட ஒரு உதவுரணம் உதாரணம் புதுசு புதுசாக வருது இன்றைக்கி ஈசிஆரில் சுதந்திரமாக ஒரு நாட்டில் மகாத்மா காந்தி அவங்க எப்போ சொன்னாங்க ஒரு பெண் நள்ளிரவில் சுதந்திரமாக என்றைக்கு நடந்து போகிறாங்களோ அன்னைக்கு முழு சுதந்திரம் கிடைத்து விட்டதாக சொன்னாங்க இந்தியா முழுவதும் முழு சுந்தரம் கிடைத்ததாக நான் பார்க்கின்றேன் தமிழகத்திற்கு முழு சுதந்திரம் கிடைக்கல ஏன்னா நல்லிர பெண்கள் போனால் பிரச்சனை பகலில் போனால் பிரச்சனை அண்ணா பல்கலைக்கழக வளாகத்திற்குள்ளே அங்கே படிக்கக்கூடிய பெண் ஏழே முக்கால் மணிக்கு சாயந்தரம் நடந்து போனால் பிரச்சனை இது இரவு மட்டுமல்ல பகல் மட்டுமல்ல எல்லா நேரத்திலும் கூட தமிழகத்தில் பெண்களுக்கு பாதுகாப்பு இல்லை என்பது தினமும் ஊர்ஜிதமாக கொண்டிருக்கிறது நேற்று ஈசிஆர் சாலையில் வந்திருப்பது மற்றும் ஒரு உதாரணம் ஆனால் உடனடியாக மாநில அரசு ரெண்டு வேலை தான் செய்யணும் ஒன்று பெட்ரோல் வெஹிக்கிள் நிறையா வாங்கி கொடுங்க காவல்துறை நண்பர்களுக்கு பெட்ரோல் வெஹிக்கிள் வாங்கி கொடுங்க லைட்டு போட்ட வண்டி ஆயிரம் ரெண்டாயிரம் வண்டி வாங்கி கொடுங்க நைட்டு ரோந்து போகட்டும் இரண்டாவது டூ வீலர்ஸ் வாங்கி கொடுத்தோம் கொடுங்க அதுவும் பெட்ரோல் வெஹிக்கிள் எல்லா பீட் கான்ஸ்டபிள் டூ வீலரில் எல்லா பக்கம் போகணும் மூன்றாவது காவல்துறை போலீஸ் ஸ்டேஷன் அதிகப்படுத்த வேண்டுமென்றால் தயவு செஞ்சு அதிகப்படுத்துங்க காவல்துறைக்கு எந்தவித உபகரணங்கள் கொடுக்காமல் போலீஸ் காவல் நிலையங்களையும் அதிகப்படுத்தாமல் காவல்துறைக்கு ரெக்ரூட்மெண்ட்டும் பண்ணாமல் இந்த கையாலாகாத திராவிட மாடல் என்று சொல்லித் தெரிகின்ற திமுக அரசு பெண்களுக்கு எதிராக நடக்கக்கூடிய குற்றங்களை எங்கேயும் கூட கட்டுப்படுவதற்கு ஒரு கூட திரும்ப கூட கிள்ளி போடாமல் இருக்கிறார் ஆனால் தமிழக மக்கள் பார்த்து கொண்டிருக்கின்றார்கள் என்பதை மாண்புமிகு முதலமைச்சர் அவர்கள் புரிந்து கொள்ள வேண்டும்